நம்முடைய சீனியர் ஏஓ அவர்கள் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் பதவி வகித்து கொண்டு சீனியர் அவர்களையும் நிறைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்த்து எங்களுக்கெல்லாம் மிகவும் பொன்னான வாழ்த்து என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜிஎம்கே சார் வாழ்த்து வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி ஐயா. வாருங்கள், உங்களுடைய வாழ்த்துக்கள்.
எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாக உணர்க. நிறைந்த அவைக்கு என்னை தலைத்தாழ்ந்த வணக்கம் தமிழால் வணக்கம். இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் ஒரு சிறப்பு, என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு தொழிற்சங்கத்தில் பேசுவது என்பது மிகவும் இரட்டடிப்பு மகிழ்ச்சி. இரண்டே இரண்டு வரிகள் மட்டும்தான் வாழ்த்து கூறப்போகிறேன். வரலாறே வேண்டாம் என்று வாழ்ந்துவிட்டு போகும் மண்புழு மத்தியில் 83 ஆண்டுகள் பழமை வாய்ந்த HMS தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்து வரலாறை படைத்துக் கொண்டிருக்கும் ஐயா GM Krishnamurthy அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக மனதார பாராட்டுகிறோம் ஐயா. 2, சரித்திரமே வேண்டாம் என்று சாம்பலாகி போகும் சவுக்கு மரங்களாக இருக்கும் மத்தியில் மனம் கமலும் சந்தன மரமாக இருந்து அகில இந்திய HMS தலைவராக சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கும் மீண்டும் ஒருவர் GM Krishnamurthy அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக மனதார பாராட்டுகிறோம். இனி எஞ்சியிருக்கின்ற காலங்களில் பல வரலாறுகளையும் பல சரித்திரங்களையும் படைக்க வேண்டும் என்று கூறி பிச்சு பூசொற்களால் உச்சி மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்களுடைய வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி ஐயா.